அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருமே மருந்தடிக்கும் போது ஒட்டுப்பசை சேர்த்து பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதாவது சிலிக்கான் டைப் ஒட்டுப்பசையோ இல்லாட்டி வெஸ்டா டைப்பு இல்லாட்டி அப்சா எயிட்டீன் மாடல் அப்படின்ட்டு ஒட்டுப்பசை வந்து பலவிதமாக இருக்குது. ஆனால் அதுவும் இல்லாமல் சில விவசாயிகள் நம்ம என்ன பண்ணுறோன்னா, விலை கம்மியாக உள்ள ஷாம்பு எடுத்து நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம வந்து எப்போதும் இந்த ஒரு ரூபா ClinicPlus ஷாம்பு தான் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது பயன்படுத்தும் போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க ஃபார்மரு. இப்படி இந்த ஒரு ரூபா ClinicPlus ஷாம்பு எடுத்து நம்ம பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா, இந்த ஷாம்பு பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் இருக்குது, அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம Lkg விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒட்டுப்பசை எதுக்கு நம்ம பயன்படுத்த சொல்கிறோன்னா, நம்ம வந்து ஒரு பயிருக்கு நம்ம மருந்து அடிக்கிறோம். அது வந்து மழையில் ஏதாவது அந்த மருந்து வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு மருந்து அடிக்கிறோன்னா அந்த பயிர் அந்த மருந்து எடுத்துக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரமாச்சும் அந்த மருந்து வந்து அந்த பயிரில் அப்படி தங்கி இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அந்த பயிர் வந்து அந்த இலைத்துளைகள் வழியாக சீக்கிரமாக எடுத்துக்கும். நம்ம மருந்து அடித்த உடனே மழை பெஞ்சிச்சுன்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம மருந்து வாங்கிட்டு வந்து அடித்து அது வந்து ஒரு சாரல் மழை அடிக்கும் போது அந்த மருந்து வந்து வேஸ்ட் ஆகிடுது. இல்லாட்டி பனி ஓவராக இருக்கும்போது நம்ம மருந்து அடிக்கும் போது அது கழுவிட்டு போயிடுது, பனி வந்து அந்தளவுக்கு பெய்யுது அப்படின்னு ஃபார்மருக்கு வைப்பாங்க. அந்த நேரங்களில் தான் நம்ம அதிகப்படியாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒட்டுப்பசையை வந்து நீங்கள் சேர்த்து பயன்படுத்துங்க. ஏன்னா ஒட்டுப்பசை பயன்படுத்தும் போது அந்த மரம் வந்து வேஸ்ட் ஆகாமல் அது வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும். அது இந்த ஒட்டுப்பசையை வந்து பல டைப் இருக்குது. நம்ம அதிகமாக நம்ம சேனல் நம்ம சொல்கிறது எந்த எந்த வகையான ஒட்டுப்பசைன்னு பார்க்கும்போது சிலிக்கான் டைப் ஒட்டுப்பசை வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா சிலிக்கான் டைப் ஒட்டுப்பசை வந்து நம்ம ஒரு இலையில வந்து ஒரு இடத்துல பட்டுச்சுன்னா அது ஃபுல்லாக பரவிடும். அதாவது மருந்து வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம மருந்து வாங்குகிறோம். அந்த மருந்து வந்து பயிரில் எந்த அளவுக்கு வேலை செய்யணும் அது தீர்மானிக்க போகிறதே இந்த சிலிக்கான் டைப் ஒட்டு பசை தான். அதனால் நீங்கள் நார்மல் ஒட்டு பசை வாங்காதீங்க, எப்போதும் சிலிக்கான் டைப் ஒட்டு பசை வாங்குங்க. ஏன் நம்ம ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் நம்ம எப்போதும் சொல்கிறது சிலிக்கான் டைப் ஒட்டு பசை, சிலிக்கான் டைப் ஒட்டு பசை. இதுக்கு என்ன காரணம் பார்க்கும்போது இதுதான். மருந்து வந்து ஒரு இலையில ஒரு இடத்துல பட்டாலே அது ஃபுல்லாக பரவும். அதனால சிலிக்கான் டைப் ஒட்டு பசை வாங்குங்க நம்ம சொல்கிறது. இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம சிலிக்கான் டைப் ஓட்டு பசை நம்ம வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு டேங்க் பத்து லிட்டர் டேங்க்கு அஞ்சு டு பத்து எம்எல் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும். நம்ம பத்து எம்எல் யூஸ் பண்ணுற மாதிரி வந்தாலே ஒரு நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபா கிட்ட வருதுங்க ஓட்டு பசை. இப்படி வரக்கூடிய இந்த ஒட்டு பசை நூறு எம்எல்லை நம்ம வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது ClinicPlus ஷாம்பு வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அது ஷாம்போட விலைன்னு பார்க்கும்போது ஒரு ரூபா. பத்து டேங்க் பயன்படுத்துகிறாங்கன்னா பத்து ஷாம்பு பத்து ரூபாயில முடிஞ்சிருது. அது நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறதுக்கு இது இந்த பத்து ரூபாயில முடிஞ்சிருது. இது அதே வேலையை தான் செய்ய போகுது, இதுவும் ஒட்ட தான் போகுது, அதுவும் ஒட்ட தான் போகுது அப்படிங்கிறாங்க. நம்ம விவசாயிகள் வந்து இது கண்டிப்பாக இதை மாற்றிக்கணுங்க, மாற்றுறது தான் நல்லது. ஏன்னா இந்த ஷாம்பு பயன்படுத்தும் போது பலவிதமான நன்மைகளும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, இருக்குது. அதே நேரத்தில் பலவிதமான தீமைகள் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நன்மைகள் என்னென்ன இருக்குது அதை பற்றி கொஞ்சம் ரொம்ப விரிவாக பார்த்துடலாம். இந்த ஷாம்பு பயன்படுத்தும் போது இலைகளில் போய்ட்டு அது லேசாக ஒட்டுங்க. மருந்து கூட சேர்ந்து பயன்படுத்தும் போது லேசாக ஒட்டும். அதே மாதிரி வந்து அஸ்வினி, இந்த மீலிபக் இது போன்ற ரொம்ப சின்ன லேசாக மென்மைத்தன்மை உள்ள இந்த பூச்சிகள்லாம் இந்த ஷாம்பு போடும்போதே அது தோலில் வந்து எரிய ஆரம்பித்து இந்த ஷாம்பு வாட்டி அது வந்து சாகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. இதுவே ஒரு பூச்சி மருந்து மாதிரி கூட இதுவே வேலை செய்யும். ஆனால் இதாட்டி பாதிப்புகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது பாதிப்புகள் தாங்க ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதோட நன்மைகள்னு பார்க்கும்போது இது ரெண்டு தான், பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். பயிர்களுக்கு இந்த ஷாம்பு வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக டோஸ் கொடுத்துட்டோன்னா, அதாவது நார்மல் டோஸோட கொஞ்சம் அதிகமாக நம்ம கொடுத்துட்டோன்னா பயிர்களில் வந்து இலைகள் வந்து கருகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாம்பில் வந்து நுரை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். அதை நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களில் வந்து நம்ம மருந்து அடிக்கிறோன்னா அந்த மருந்தோட அளவு வந்து சீராக இருக்காதுங்க. ஏன்னா நுரை போயிட்டு அந்த நாசிலேருந்து வெளில வந்துகிட்டு இருக்கும்போது இந்த தண்ணி வந்து கொஞ்சம் ட்ராப் ஆகும். பயிர்களில் ஒரே அளவாக சீராக போயிட்டு மருந்து போயிட்டு படாது. ஒரு இடத்துல மருந்து போயிட்டு அதிகமாக போடும், ஒரு இடத்துல வந்து மருந்து போயிட்டு ரொம்ப கம்மியாக போடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிலிக்கான் டைப் ஓட்டு பசங்கள்லாம் பயன்படுத்தும் போது நம்ம சொல்லியிருக்கோம், நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது தண்ணியில் கலந்துட்டு ஏதாவது ஒரு இலையில எடுத்து நீங்கள் வைக்கும்போது அது நீங்கள் வச்ச இடத்துலேருந்து அந்த இலை ஃபுல்லாகவே அது வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அது பாட்டுக்கு பரவிக்கிட்டே இருக்கும் சிலிக்கான் டைப் ஓட்டு பசை. ஆனால் நீங்கள் வந்து இந்த நார்மல் இந்த ஷாம்பு வந்து நீங்கள் கலக்கிட்டு அதை கொண்டு போய்ட்டு ஏதாவது நீங்கள் ஒரு இலையில வைக்கும்போது நீங்கள் வச்ச அந்த இடம் மட்டும்தான் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குமே தவிர அதை தாண்டி வேறு எங்கேயுமே அது ஸ்ப்ரெட் ஆகாது. நமக்கு வந்து ஒரு மருந்து நம்ம பயன்படுத்துகிறோன்னா அது இலை ஃபுல்லாக பரவணுங்கிறதுக்காக தான் நம்ம ஒட்டு பசை பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை நல்லா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்காக நம்ம ஒட்டு பசை பயன்படுத்துகிறோம். அதனால தான் சிலிக்கான் டைப் ஒட்டு பசை வாங்கி பயன்படுத்துங்க அப்படிங்கிறதுக்கு காரணமே இதுதான். இந்த ஷாம்பு போயிட்டு அது போயிட்டு ஒட்டுது, ஆனால் அது வந்து ஃபுல்லாக பரவ மாட்டேங்குது. ஒரு இடத்துல மட்டும் ஒட்டிட்டு அந்த இடத்துல அப்படியே நிற்கிது. ஆனால் நம்ம மற்ற ஒட்டு பசைகள் பயன்படுத்தும் போது அது அந்த இலை ஃபுல்லாக பரவுது. இதனால தான் நூறுரூவா நூற்றி இருபது ரூபா ஒட்டு பசை வந்தாலுமே கண்டிப்பாக இதை வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாம்புலாம் வந்து அதிகமாக காரத்தன்மை உள்ளதுங்க. அதாவது பிஹெச் லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, கம்மியாக இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஷாம்பு நம்ம பயன்படுத்தும் போது ஒவ்வொரு அளவில் வரும் இந்த பிஹெச் அளவு. நம்ம இந்த ClinicPlus நம்ம எடுத்துக்கலாம் ஒரு உதாரணத்துக்கு. இந்த ClinicPlus நம்ம பயன்படுத்தும் போது என்னென்ன பாதிப்பு வரும்னு பார்க்கும்போது நம்ம ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம மருந்து வாங்கி பயன்படுத்துகிறோன்னா அந்த மருந்தோட அந்த வீரியத்தை கம்மி பண்ணுறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நம்ம வந்து உதாரணத்துக்கு இப்போ இந்த ClinicPlus ஷாம்பு தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ClinicPlus ஷாம்பு வந்து நம்ம நெல் பயிருக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். முதல் மருந்து இல்லாட்டி ரெண்டாவது மருந்து கூட ஒட்டுப்பசைக்கு பதிலாக இந்த ஷாம்பு எடுத்து நம்ம பயன்படுத்த போகிறோன்னா நம்ம நெல் பயிருக்கு முதல் மருந்து நம்ம என்னென்ன மருந்துகள் வாங்கி பயன்படுத்துவோம் பார்க்கும்போது, ஒன்று குளோரிபைபாஸ் வாங்கி பயன்படுத்துவோம். இல்லாட்டி நம்ம விவசாயிகள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்துன்னு பார்க்கும்போது டைமெத்தோயிட், அதாவது ரோகார்னு சொல்லக்கூடிய டைமெத்தோயிட் மருந்து இருக்குது. அது இல்லாமல் நம்ம அதிகமாக நம்ம இப்போ ரெஃபரன்ஸ் பண்ணுற மருந்து ரெண்டாவது மருந்துலாம் பார்க்கும்போது ப்ரொப்பனபாஸ் வாங்கி பயன்படுத்துங்க. அது வந்து ரேட்டும் கம்மி, அதே நேரத்தில் பூ புழுவெலாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு இருக்கும். இந்த மருந்துகள் தான் நம்ம நெல் பயிருக்கு முதல் மருந்து இல்லாட்டி இரண்டாவது மருந்து அந்த மருந்துகள் தான் நம்ம வாங்கி பயன்படுத்துவோம். ஆனால் அந்த மருந்துகள் கூட நம்ம வந்து ஷாம்பு நம்ம சேர்த்து பயன்படுத்தும் போது இந்த ஷாம்பில் இருக்கக்கூடிய பிஹெச் வந்து காரத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்க காரணத்தாட்டி இந்த மருந்தோடைய அந்த பவரை வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கம்மி பண்ணுறதுக்கு தாங்க சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம விவசாயிகள் வந்து சொல்லுவாங்க, பக்கத்து வயலில் அடித்தாங்க நல்லா கேட்டிருக்கு தம்பி, ஆனால் என் வயலில் அடித்து நான் சுத்தமாக கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா விவசாயிகள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன சின்ன மிஸ்டேக்குமே நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் மருந்து வாங்கினாலுமே அதை வந்து முழுமை வேலை செய்யாமல் போகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக தான் வந்து அமையுது. இதுவே வந்து நம்ம நோய் மருந்து கூட இந்த ClinicPlus சம்பந்த ஒரு ரூபா சம்பவம் வந்து நம்ம கலந்து பயன்படுத்துகிறோங்கிற பட்சத்தில் இது வந்து அதிகமாக நம்ம என்னென்ன மருந்து வாங்கி பயன்படுத்துவோம் பார்க்கும்போது, ஒன்று கார்பன்டைன்ஸ் மேங்கோ சோப்பு, இல்லாட்டி வெறும் மேங்கோ சோப்பு, இதுதான் முதல் மருந்து. இல்லாட்டி இரண்டாவது மருந்தில் இதான் வாங்கி நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த மருந்துகள் கூட இந்த ஷாம்பு நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது இதில் இருக்கக்கூடிய காரத்தன்மை என்ன ஆகும்னு பார்க்கும்போது இது மருந்தை வந்து அப்படியே திரிய செஞ்சிருங்க, அப்படியே திரிஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த சிஸ்டமிக் மருந்து என்ன வேலை பார்க்கும் பார்க்கும்போது பயிர்களை ஊடுருவி சென்று நோய்கள் அழிக்கும். ஷாம்பு பயன்படுத்தும் போது இந்த மருந்து வந்து திரியறதுனால இந்த மருந்தாட்டி வந்து ஊடுருவி செல்ல முடியாது. அதனால் பயிரில் வந்து நோய்களும் கண்ட்ரோல் ஆகாது. இது போன்ற பாதிப்புகள் தாங்க ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அதேமாதிரி களைக்கொல்லி கூடயும் இந்த ஷாம்புலாம் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுமாரி பயன்படுத்துறது என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் தனியாக களைக்கொல்லி பயன்படுத்தும் போது கூட உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது மாதிரி நீங்கள் ஷாம்பு நீங்கள் கலந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பெருசாக நீங்கள் ஃபார்மருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தெரில. என்னை பொறுத்தளவுக்கு நம்ம சயின்ஸ் படி பார்க்கும்போது கண்டிப்பாக ரிசல்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். அதனால் நீங்கள் தனியாக கூட பயன்படுத்துங்க, ஷாம்பு கூட பயன்படுத்துகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. என்னை பொறுத்தளவுக்கு அதுதான் நல்லது. இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதையும் தாண்டி நம்ம நெல் பயிருக்கெலாம் விவசாயிகள் பயன்படுத்திட்டு நம்மள்ட்ட வந்து சொல்கிறதுலாம் பார்க்கும்போது, தம்பி நான் போன மருந்து நம்ம வாங்கி பயன்படுத்தினேன், அது வந்து ஓவர் டோஸ் ஆகிடுச்சு அட்டைக்கு, பயிரில் வந்து அப்படியே புள்ளி புள்ளியாக இருக்குது, ஏதோ கருகி இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த ஷாம்போட டோசேஜ் வந்து ஒரு இதுக்கு ரெண்டு ஷாம்பு மூணு ஷாம்பு பத்து லிட்டர் தண்ணிக்கு அவங்க கலந்துட்டு இதை கொண்டு போய்ட்டு பயிர்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த நுரையாட்டம் போயிட்டு அந்த இலைகளில் போய்ட்டு அப்படியே ஒட்டி ஒட்டிகிட்டு இருக்குது. அப்படியே நுரை மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்க காரணத்தாட்டி அதுவும் மத்தியான நேரத்தில் தான் பயன்படுத்துகிறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் ஸ்ப்ரேயிங் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னு பார்க்கும்போது அந்த நுரை வந்து அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்கும். அதாவது உருண்டை உருண்டையாக நல்லா சூரிய ஒளி பட்டு அப்படியே அப்படியே மின்றதுனால அந்த சூரிய ஒளியை வந்து ஒரே இடத்துல வந்து அந்த இலையில வந்து குமிக்குது. அது குமிக்கிறதுனால அந்த இடம் மட்டும் அந்த இலையை வந்து ரொம்ப சூடாகி ஒன்று வந்து புள்ளி புள்ளியாக ஆகுது, இல்லாட்டி இலையை வந்து இல்லாட்டி ஓட்டையாகிடுது. இதை வந்து ஃபார்மர் என்ன நினைக்கிறாங்க பார்க்கும்போது, நம்ம வயலில் வந்து மருந்தடிச்சும் நோய் வந்து கண்ட்ரோல் ஆகலை, புதுசாக வந்து இப்போ புள்ளி நோய் வந்திருக்கு, இதுக்கு புள்ளி நோய்க்கு நம்ம மருந்து வாங்கி அடிக்கணும், மீண்டும் போயிட்டு மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கிறாங்க.
இப்படியும் பல சம்பவங்கள் இப்போ நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இதனால தான் நான் சொல்கிறது, நீங்கள் எப்போதும் நீங்கள் மருந்து வாங்குறீங்களா, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, இல்லாட்டி ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெலாம் மருந்து வாங்குறீங்க. அப்படி நீங்கள் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மருந்து வாங்கும்போது கண்டிப்பாக அந்த நூறுரூவா டு நூற்றி இருபது ரூபா தாங்க அதிகபட்சம் வரும். சிலிக்கான் டைப் போட்டு பசங்க கேட்டு வாங்குங்க. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா அந்த ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மருந்து வாங்குறத அந்த மருந்து பயிர்கள் வந்து எந்தளவுக்கு எடுத்துக்கணும் அதை தீர்மானிக்க போகிறதே இந்த ஒட்டுப்பசை மட்டும்தான். இந்த ஒட்டுப்பசையை நம்ம சரியான அளவு நம்ம கொடுத்தாலே பயிர்கள் நோய் பூச்சி இது எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியும். இதில் போய்ட்டு நம்ம நூற்றம்பது ரூபா நம்ம மிச்சம் பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம ஒரு ரூபா ClinicPlus சம்பளம் நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது நம்ம மருந்தோடைய அந்த இழப்பு தான் ரொம்ப அதிகமாகுது. அதாவது சுத்தமாக கேட்க மாட்டேங்குது. அதனால தான் உங்கள்கிட்ட நான் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஹை டோசேஜ் மருந்துலாம் நீங்கள் நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது தக்காளி இல்லாட்டி மிளகாய்க்கெலாம் இந்த சுருள் நோயும்போம், அதாவது வைரஸ் மாதிரி வருது அப்படின்ட்டு அதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான மருந்து நம்ம வாங்கி அடிக்கிறது. நார்மலான மருந்து நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. எப்போதுமே வந்து கிரேசியா இல்லாட்டி டெலிகேட்டு இல்லாட்டி அதோட காஸ்ட்லியாக போயிட்டால் என்னென்ன மருந்துகள் இருக்குமோ சிமோடிஸ் இது போன்ற மருந்துகளை வாங்கி தான் நம்ம அடிக்கிறோம். இது போன்ற மருந்துகள் கூட கண்டிப்பாக நீங்கள் சாம்பிளாக நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அந்த மருந்துகளே ரொம்ப ரொம்ப பவர் அதிகமான மருந்து. இந்த மருந்தை போய்ட்டு நீங்கள் எப்போதும் நீங்கள் கொஞ்சம் வெயில் காட்டும் போது தான் நீங்கள் அடிப்பீங்க. இந்த நேரத்தில் போய்ட்டு நீங்கள் ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த மருந்தோட பவர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. இல்லாட்டி கெமிக்கல் ரியா ரியாக்ஷன் வேறு ஏதாச்சும் நடந்து பயிர் வந்து கொஞ்சம் பாதிக்கிறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் ஷாம்பு வந்து எப்போதும் இது வந்து ஷாம்பு கம்பெனிலேயே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஷாம்பு வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு நாங்கள் எந்த விதத்துலையும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலை அப்படின்னு தான் அவங்க லேபிள் கிளைம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்துறது என்னை பொறுத்தவரைக்கும் நல்லது இல்லைங்க. அப்படி நீங்கள் ஷாம்பு தான் நீங்கள் பயன்படுத்துகிற போகிற மாதிரி இருந்தாலுமே தனியாக பயன்படுத்துங்க. வேறு எந்த ஒரு மருந்து கூடயும் கலந்து பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் சிலிக்கான் டைப் ஓட்டு பசை நம்ம எதுக்கு வாங்கி பயன்படுத்துகிறோம், அதை பயன்படுத்துனதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதே மாதிரி ஷாம்பு பயன்படுத்தும் போது பயிர்களில் என்னென்ன தீமைகள் வருது, அதெல்லாம் பற்றி உங்களுக்கு நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.